சென்னையை அடுத்த திருநீர்மலை பகுதியில் குப்பைகள் மாதக்கணக்கில் தேக்கி வைக்கப்படுவதால் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு துர்நாற்றம் வீசுவதாக புகார் எழுந்துள்ளது. கோயிலுக்கு பெயர் போன நகரமான திருநீர்மலை குப்பை நகரமாக மாறியது எப்படி? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Chengalpattu மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்டது திருநீர்மலை. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ரங்கநாத பெருமாள் கோவில் திருநீர்மலையில்தான் அமைந்துள்ளது. பிரசித்தி பெற்ற இக்கோவிலுக்கு செல்லும் பக்தர்களால் முழு திருப்தியுடன் வழிபாடு செய்ய முடிகிறதா என கேட்டால் அதற்கு இல்லை என்பதே பதிலாக இருக்க முடியும். அதற்கு திருநீர்மலையின் அருகே விஸ்வேஷபுரம் பகுதியில் உள்ள குப்பை கிடங்கே முக்கிய காரணம் என்கின்றன உள்ளூர்வாசிகள். தாம்பரம் மாநகராட்சியின் மண்டலம் ஒன்று மற்றும் இரண்டில் உள்ள இருபத்தெட்டு வார்டுகளில் தினசரி சேகரிக்கப்படும் குப்பைகள் விஸ்வேஷபுரத்தில் உள்ள குப்பை கிடங்கில் கொட்டப்படுகின்றன. வெறும் ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்ட குப்பை கிடங்கில் தினசரி சுமார் நூற்று எண்பது டன் குப்பைகள் கொட்டப்படுகிறது. இதனால் போதிய இடம் இல்லாமல் கிடங்கின் அருகில் உள்ள பகுதிகளிலும் குப்பைகள் மலைபோல் குவித்து வைக்கப்படுகிறது. விஸ்வேஷபுரத்தில் கிடங்கில் இருக்கும் குப்பைகளை மாநகராட்சி நிர்வாகம் தினந்தோறும் ஆப்பூருக்கு கொண்டு சென்று தரம் பிரிக்க வேண்டும். ஆனால் மாதத்திற்கு ஒருமுறை மட்டுமே மாநகராட்சி அதிகாரிகள் குப்பைகளை தரம் பிரிக்க கொண்டு செல்வதாக குற்றம் சாட்டுகின்றனர் உள்ளூர்வாசிகள்.
இந்த குப்பையை கொண்டு வந்து இங்கே கொட்டுறாங்க சார். இங்கேருந்து எடுத்துக்கிட்டு போகணும், உடனே டிஸ்சார்ஜ் பண்ணணும். இங்கேருந்து எதுவுமே செய்யறது இல்லைங்க சார். ஒரு மாதத்துக்கு ஒருக்க எடுக்கிறாங்க. இங்கே சுற்று வட்டாரத்தில் ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு இந்த நாத்தத்தினால ஏகப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க சார். மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. குப்பையை கொண்டு வந்து இங்கே கொட்டி ஜோன் ஒன்று ஜோன் ரெண்டு எல்லா இடத்துலேருந்து இங்கே கொண்டு வந்து குப்பையை பூரா இந்த இடத்துல கொட்டுறாங்க சார். இங்கே பக்கத்தில் திருநீர்மலை கோயில் சுவாமி இருக்கார், ரொம்ப பிரசித்தி பெற்றவர், அறுபத்தி ஓராவது திவ்யஸ்தலம் சார். அங்கே இந்த கோயிலுக்கு போனீங்கனாலே இந்த ஸ்மெல்லு அடிக்குது. அவ்வளோ இந்த ஏரியா பூரா நாறி போய் கிடக்குதுங்க சார். இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்களா சார்?
மாத கணக்கில் குப்பைகள் தேக்கி வைக்கப்படுவதால் விஸ்வேஷபுரம், திருநீர்மலை, லட்சுமிபுரம் ஆகிய இடங்களில் துர்நாற்றம் வீசுவதாக கூறப்படுகிறது. கிடங்கு அமைந்துள்ள பகுதியை சுற்றிலும் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மூக்கை பிடித்துக்கொண்டு சாலையில் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. குப்பை கிடங்கால் திருநீர்மலை ரங்கநாத பெருமாள் கோவில் அமைந்துள்ள பகுதியிலும் சகித்துக் கொள்ள முடியாத அளவுக்கு துர்நாற்றம் வீசுவதாக பக்தர்களும் உள்ளூர்வாசிகளும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஒரே நாளிலே அகற்றப்பட வேண்டிய இந்த குப்பைகள் மாத கணக்கிலே இங்கே தேங்கி இருப்பதால் இந்த பகுதி முழுவதும் கடுமையான துர்நாற்றம் வீசுகின்றது. இந்த கிடங்கை ஒட்டி நம்முடைய திருநீர்மலை பெரிய ஏரி, வீரராகவன் ஏரியினுடைய களங்களாக விளங்குகின்ற நாட்டுக்கால்வாய் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நாட்டு கால்வாய் ஏற்கனவே பல ஆக்கிரமிப்புகளால் சுருங்கி போயிருக்கின்றது. ஏற்கனவே இந்த நாட்டு கால்வாய் ஆக்கிரமிப்பு சீரழிந்து கொண்டிருக்கின்றது. இந்த kuppai கிடங்கு அங்கே அமைந்திருப்பதனாலே அடையாருக்கு செல்ல வேண்டிய அந்த நாட்டு கால்வாயினுடைய அகலம் சுருங்கி இருக்கின்றது. கழிவுநீர்கள் தேங்குகின்றது, குப்பைகள் தேங்குகிறதால் இந்த பகுதியிலே மிக கடுமையான துர்நாற்றம் வீசுகின்றது.
இது மட்டுமின்றி விஸ்வேஷபுரத்தில் உள்ள நாட்டு கால்வாயிலும் குப்பைகள் கொட்டப்படுவதால் நீர்வளமும் சுற்றுச்சூழலும் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகிறது. நாட்டு கால்வாயில் இருக்கும் மாசடைந்த தண்ணீர் பல்லாவரம், பம்மல், பொழிச்சலூர், குன்னத்தூர் உள்ளிட்ட இடங்கள் வழியாக சென்று அடையார் ஆற்றில் கலக்கிறது. நீர்வளத்தையும் சுற்றுச்சூழலையும் தொடர்ந்து மாசுபடுவதை தடுக்க குப்பைகளை முறையாக அகற்றி மறுசுழற்சி செய்யுமாறு தாம்பரம் மாநகராட்சிக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
இது ரொம்ப நாள் தீர்க்கப்படாத ஒரு குறை சார். மக்களுடைய குறை தீர்க்கப்படவே இல்லை சார். அந்த ஏரியாவில் எப்படி சார் வாழுவாங்க? இங்கே பாருங்க சார், ஸ்மெல்லு முடியல சார், இங்கே நிற்க முடியலைங்க சார். இந்த ஏரியா பூரா அடிக்குதுங்க சார். தயவு செய்து உடனே அதுக்கு நிவாரணம் தேடணும், உடனே நிவர்த்தி பண்ணணும். இந்த பல வருஷங்களாக சொல்லிக்கிட்டு இருக்கோம் சார், இதை செய்யப்படலை. இதை செய்யணும்னு ரொம்ப தாழ்மையோட அந்த கன்சர்ன் அதிகாரிகள் யாராக இருந்தாலும் சரி சார், ஒரு புண்ணியம் உண்டு சார். இதை செஞ்சாக்க, இந்த காரியத்தை செஞ்சாக்க, இந்த குப்பையெல்லாம் எடுக்க நல்லா உங்களுக்கு ஒரு புண்ணியம் உண்டு. இந்த மக்கள் அஞ்சு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் உங்களை வாழ்த்துவாங்க சார்.
இனியாவது தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் விழித்துக் கொண்டு விஸ்வேஷபுரம் பகுதியில் குப்பைகளை முறையாக அகற்ற நடவடிக்கை எடுக்குமா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மாலை முரசு செய்திகளுக்காக தாம்பரம் செய்தியாளர் டேனியலுடன் சந்துரு.